மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. After long time உங்களை இந்த ஷோல மீட் பண்றதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வழக்கம் போல இன்னைக்கும் நம்மளோட ஷோல 4 சூப்பர்பான செக்மெண்ட்ஸ் உங்களுக்காக காத்துட்டே இருக்கு. என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோவோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். யோகா அப்படிங்கிற விஷயம் நம்மளோட லைஃப்ல ஒரு அங்கமா பல வருஷங்களா இருந்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயம். அப்படிப்பட்ட யோகாவை இந்த செக்மெண்ட்ல எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பரிவிர்த்த உத்தான பிரிஸ்தாசனா. பரிவிர்த்தனா ட்விஸ்டிங், உத்தானனா கொஞ்சம் லிஃப்டிங், பிரிஸ்தாசனா லிசர்ட் போஸ் அந்த மாதிரி வருது. ஸோ வந்து இப்போ இந்த ஆசனம் எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி சில பயிற்சி ஆசனங்கள் பார்த்துடலாம். இதில் வந்து காலை வந்து நம்ம இப்படி வைக்கிறோம். வலது காலை இப்படி வைக்கிறோம், இடது காலை நல்லா பின்னாடி வந்து உங்களோட முட்டியை எடுத்து நல்லா இப்படி பின்னாடி வைக்கணும். வச்சுட்டு உங்களோட ரெண்டு கையை எல்போவும் கீழே வைக்கணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கையோட எல்போ கால் மூணுமே வந்து ஒரே இதில் வந்து இருக்கணும், ஒரே கோட்டில் இருக்கணும். இந்த கால் உங்களுக்கு எவ்வளோ தள்ள முடியுமோ அந்த நீயை முட்டியை தூக்கி பின்னாடி வச்சு கீழே இப்படி வச்சுருங்க. அப்போ உங்களுக்கு நல்லா வந்து ஸ்ட்ரெச் கிடச்சிரும். இந்த காலை வந்து இப்படி நீங்கள் ஓப்பன் பண்ணுற மாதிரியும் வைக்கலாம், இல்லை இப்படி ஸ்ட்ரைட்டாக வைக்கிற மாதிரியும் வச்சுக்கலாம். இதில் இருக்கலாம். கை விரல்கள் இப்படி மூடி இருக்கலாம், இல்லைன்னா கீழே வைக்கிறதுனாலும் வைக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ வந்து நம்ம இடது காலில் வந்து பண்ண போகிறோம். அதே மாதிரி இடது கால் நல்லா இப்படி முன்னாடி வச்சுக்கோங்க. பின்னாடி கால் இப்படி முட்டியை தூக்கி அப்படியே நல்லா பின்னாடி வைங்க. இந்த ரெண்டு கை எல்போவும் கீழே வைங்க. மூணுமே நேர்கோட்டில் இருக்கணும். உங்களுக்கு கால் வந்து நீங்கள் இந்த வலது காலை நீங்கள் எவ்வளோ பின்னோக்கி இப்படியே எடுத்துகிட்டு போகிறீங்களோ அவ்வளோக்காக உங்களுக்கு நல்ல ஸ்ட்ரெச் கிடச்சிரும். பண்ணும் போது கொஞ்சம் வலிக்கிற மாதிரி தான் இருக்கும், பட் ஆனால் ஸ்டில் நீங்கள் செய்யுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த பயிற்சி ஆசனம் செய்யும் போது பார்த்தீங்கன்னா உங்கள் கால் நல்லா பின்னாடி எடுத்துகிட்டு போகும்போது உங்களுக்கு அந்த இழுவுத்தன்மை நல்லாவே தெரிஞ்சிடும். ரெண்டு காலிலுமே தெரியும். ஒரு முன்னாடி காலை இங்கே வைக்கும் போது இந்த இடத்துல தெரியும், பின்னாடி கால் வைக்கும் போது இந்த மேல் தொடையில வந்து உங்களுக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சிடும். செய்ய செய்ய வந்து உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெச்சு ஏன் அந்த வலிக்குதுன்னா அது வந்து நல்லா குட் பெயின், நல்ல வலி தான் அது. அதனால ஒன்றும் இல்லை, நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம காலும் ரெண்டு கையும் வந்து ஒரே நேர்கோட்டில் வரலன்னா அட்லீஸ்ட் கொஞ்சமாவது கொஞ்சம் வரதுக்காக நம்ம முயற்சி பண்ணலாம்.
பண்ண பண்ண உங்களுக்கு வந்து எல்லாமே வந்துடும். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம அப்படியே ஆசனாக்கு போயிடலாம். பரிவிருத்த உத்தான பிரஸ்தாசனா. உத்தானனா நம்ம வந்து கொஞ்சம் தூக்கிக்க போகிறோம். அப்படியே கொஞ்சம் அப்படி நின்ற இதில் பண்ண போகிறோம். அதை முன்ன பண்ணது வந்து அப்படியே கீழே படுத்த மாதிரி இருக்கும். இப்போ இதில் வந்து இப்படி பண்ண போகிறோம். நல்லா இடது கால் வந்து இப்படி வச்சுக்கோங்க, வலது காலை இப்படி பின்னாடி வச்சுக்கோங்க. இப்போது நம்ம வலது கையை இப்படி பரிவர்த்தனா ட்விஸ்டிங் உங்களுக்கு தெரியும். நல்லா இப்படி ட்விஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் அப்பர் பாடி மட்டும் நல்லா ட்விஸ்ட் பண்ணணும். இந்த காலை வந்து இப்படி எடுத்துட்டு இப்படி பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இது கொஞ்சம் பேலன்சிங் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நல்லா இப்படி திருப்பி இப்படி வச்சுக்கோங்க. கை வந்து இந்த மாதிரி வச்சுருந்தாலும் சரி, இல்லை இப்படி வச்சுருந்தாலும் சரி, உங்களுக்கு கை இப்படி வச்சோம்னா கொஞ்சம் நல்லா பேலன்ஸ் கிடைக்கும். இப்படி திருப்பிட்டு இப்படி பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம வலது காலில் செஞ்சிடலாம். வலது காலை வந்து முன்னாடி வைக்கிறோம், இடது காலை பின்னாடி வைக்கிறோம். இந்த காலை வந்து ரொம்ப வந்து பின்னாடி வச்சிடக்கூடாது, இல்லைன்னா உங்களுக்கு பேலன்ஸ் கிடைக்காது. ஓரளவுக்கு டிஸ்டன்ஸ் இருந்தாலே போதும். இப்படி வச்சுக்கோங்க. இப்போது இடது கை இது மேலே இப்படி வச்சுக்கோங்க. வலது காலை கொஞ்சம் கொஞ்சம் மேலே இப்படி திருப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக காலை எடுத்து இப்படி பிடிச்சிக்கோங்க. உங்களோட இந்த டோஸை பிடிச்சி நல்லா இப்படி திருப்பிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுக்கு மாற்று ஆசனம் நம்ம பண்ணிட்டோம். இடது பக்கம் வலது பக்கம் பண்ணிட்டோம். இருந்தாலும் வந்து நம்ம வந்து சஷாங்க ஆசனா பண்ணிடலாம். கைகள் மேல் நோக்கி தூக்கிட்டு அப்படியே வந்து கீழே படுத்துடலாம். இதில் சில வினாடிகள். 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது பரிவிருத்த உத்தான பிரஸ்தாசனம்.
பரிவிருத்த உத்தான பிரிஸ்தாசனாவோட நம்ம பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். இந்த லிசர்ட் போஸ், அதாவது பிரிஸ்தாசனாவோட நிறைய வேரியேஷன்ஸ் வந்துருக்கு. அதில் வந்து ஒரு வேரியேஷன் தான் வந்து எடுத்து நான் பயிற்சி ஆசனமாக வந்து கொடுத்துருந்தோம். அது பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணும் போது தான் உங்களுக்கு கால் வந்து நல்லா வந்து ஸ்ட்ரெச் ஆகும். நான் இப்போ ஏற்கனவே வந்து நம்ம சொல்லியிருப்போம், அந்த கை ரெண்டு கைகளையும் கால்களும் மூணும் வந்து நேர்கோட்டில் அப்படியே இருக்கணும். பின்னாடி கால் நல்லா ஸ்ட்ரைட்டன் பண்ணி பின்னோக்கி நல்லா ரொம்ப எடுத்துகிட்டு போயிட்டு உங்களோட ஸ்பைனை வந்து நல்லா ஸ்ட்ரைட்டாக வச்சா வந்து உங்களுக்கு ஃபுல் பாடியிலே வந்து ஃபுல் நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி வந்துடும். இது எந்த ஆசனாக்கு மட்டும் வந்து இந்த பயிற்சி ஆசனம் கிடையாது. நீங்கள் நார்மலாகவே இதெல்லாம் பண்ணிட்டு பண்ணோம்னா உங்களுக்கு எந்த ஆசனம் வந்தாலுமே வந்து உங்களுக்கு வந்துடும். அப்புறம் இது பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா என்ன பலன் அப்படின்னா, அது அப்படியே வந்து நம்ம ட்விஸ்டிங் பண்ணுவோம். ட்விஸ்டிங் பண்ணும்போது கொஞ்சம் உங்களுக்கு பேலன்ஸ் தேவை. அதனால கொஞ்சம் கால் பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு வைக்க முடியல, அப்படியே பேலன்ஸ் மிஸ் ஆகுதுன்னா நீங்கள் வந்து செவுத்து பக்கமாக வந்து நின்றுட்டு அது மேலே கூட நீங்கள் கையை வச்சுக்கலாம். இப்போ ஒரு கை நம்ம ட்விஸ்டிங் இப்படி சொன்னேன் இல்லையா, அந்த கைகள் இப்படி வைக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் செவுத்துலேயுமே வந்து ட்விஸ்ட் பண்ணிகிட்டே வந்து செவுத்து மேலே நீங்கள் கையை வச்சுட்டுமே வந்து நீங்கள் அப்படியே பண்ணலாம். அதுக்கப்புறம் அந்த வால் சப்போர்ட் இல்லாமல் வந்து நீங்கள் தனியாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து வந்துடும். கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே முயற்சி செஞ்சுட்டே வரணும். சப்போஸ் எடுத்தோடனே நின்றுட்டு வரல, விழுந்துடுறேன், எனக்கு முட்டி வலிக்குது, அந்த மாதிரிலாம் இருந்துட்டு இருந்துச்சுன்னா கொஞ்சம் அப்புறம் நம்ம அப்படியே அடுத்தடுத்து நம்ம ஸ்டேஜுக்கு போக முடியாது இல்லையா, அதுக்காக வந்து சொல்கிறேன். சப்போஸ் இப்போ உங்களுக்கு வந்து முட்டிகள் வலிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த முட்டிக்கு கீழே வந்து தலைகாணியை வந்து எதாவது வைக்கிறதுனாலும் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்யலாம். ஒரு பாதம் மட்டும் வச்சுருப்போம், ஒரு முட்டி மட்டும் கீழே வச்சுருப்போம். அந்த முட்டிக்கு வந்து நீங்கள் வந்து தலைகாணி வச்சுருக்கலாம். அப்படியே நல்லா ட்விஸ்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ட்விஸ்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக எடுத்த உடனே வந்து நம்ம ட்விஸ்ட் பண்ணிட்டாலும் நமக்கு இடுப்பு பகுதியில் பிடிச்சிக்கும். மெதுவாக கைகள் இது மேலே வச்சுட்டு லைட்டாக ட்விஸ்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ட்விஸ்ட் பண்ணிவிட்டு அந்த கால்களை வந்து பிடிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சு பாருங்கள். சப்போஸ் அந்த காலை தூக்கி பின்னாடி காலை வந்து தூக்கிட்டு பிடிக்க முடியலனாலும் பரவாயில்ல, ஜஸ்ட் ட்விஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ் காலை மடக்கிட்டு நீங்கள் ட்விஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி படிப்படியாக நம்மளுக்கு போனோம்னா செய்யும் போது வந்து நம்ம உடலில் வந்து எந்த கிராம்ப், அதாவது சுளுக்கோ எதுவுமே வந்து பிடிக்காம நம்ம செஞ்சோம்னா அந்த ஆசனாவோட முழு பலன்களும் வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். இந்த ஆசனம் வச்சு பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட அடுத்த செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ்ல பேசணும் அப்படிங்கிறது பல பேரோட கனவாவே இருக்கும். அப்படிப்பட்ட கனவை நனவாக்குற செக்மெண்ட் தான் இந்த செக்மெண்ட். ஸோ எவ்வளோ ஈஸியா இந்த செக்மெண்ட்ல இங்கிலீஷ் சொல்லி தராங்க அப்படின்னு பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன கத்துக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். புதுசா என்ன கத்துக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாரோடைய ஒரு விஷயம் என்னது, நினைவூட்டல் இல்லையா? அதாவது ரீகாலேஷன் அப்படிங்கிறது. முன்னாடி என்ன பார்த்தோம், என்ன கத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கறது. ஸோ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அந்த பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ்ல பாசிட்டிவா எப்படி எழுதலாம், நெகட்டிவா எப்படி எழுதலாம் அப்படிங்கிற விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கால்டு நம்ம என்ன எழுதி பார்த்துட்டு இருந்தோம், பாசிட்டிவ் சென்டென்சஸை எப்படி ஃப்ரேம் பண்ணலாம், அதுவும் தினசரி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆக்ஷன் வேர்ப்ஸை யூட்டிலைஸ் பண்ணி எப்படி நம்ம ஃப்ரேம் பண்ணலாம், பேசலாம், எழுதலாம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். ஸோ அதை தொடர்ச்சியாக நம்ம எதை பார்த்துட்டு இருக்கோம்? நெகட்டிவ். ஸோ பண்ணலை, முடிக்கலை, இல்லை செய்யலை, எங்கிட்ட வரலை அப்படிங்கிற ஒரு விஷயங்களை எப்படி வந்து ப்ராப்பராக முடிஞ்ச விஷயத்த கம்யூனிகேட் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்த்துட்டு இருக்கோம் நெகட்டிவ் ஃபார்ம்ஸ்ல இல்லையா? ஸோ அந்த நெகட்டிவ் ஃபார்ம்ஸ்ல போது நமக்கு யார் வேணும்? முக்கியமாக பாசிட்டிவாக இருந்தாலும் நெகட்டிவாக இருந்தாலும் நமக்கு வேர்ப் ஃபார்ம்ஸ் அப்படிங்கிறது வேணும். அந்த வேர்ப் ஃபார்ம்ஸை தான் நான் உங்களுக்கு எப்படி கொண்டு வந்துட்டு இருக்கேன், டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய வேர்ப் ஃபார்ம்ஸ் தான் கொண்டு வந்துட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே ஒரு சின்ன ஒரு ட்ராபேக் என்ன இருக்குன்னா, எந்த இடத்துல என்ன வார்த்தை பயன்படுத்தணும், அது எப்படி பயன்படுத்தணும்னு தெரியல அப்படிங்கிறது ஒரு சின்ன ட்ராபேக்காக இருக்கும். அதுவுமே இப்போ நமக்கு அந்த ட்ராபேக்ஸ்லாம் இல்லாமல் நம்ம ப்ராக்டிசிங்ல வந்து ஃபுல்ஃபில் ஆயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ அதன் அடிப்படையில் நான் உங்களுக்கு புதுசாக ஒரு ஆக்ஷன் வேர்போடு வந்திருக்கேன். அந்த ஆக்ஷன் வேர்பை யூட்டிலைஸ் பண்ணி நெகட்டிவ் சென்டென்சஸ் எப்படி ஃப்ரேம் பண்ணலாம், இல்லை எப்படி பேசலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதில் நம்ம எக்ஸ்க்ளூசிவாக பார்க்கறது யாரு? நெகட்டிவ் ஃபார்ம்ஸ் இல்லையா? ஸோ நெகட்டிவ் ஃபார்ம்ஸ் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். So positive or negative either எதுவாக இருந்தாலும் யார் வேணும் நமக்கு? வேர்ப் ஃபார்ம் அப்படிங்கிறவங்க வேணும். V1, V2, V3 இவங்க வேணும். ஸோ இப்போ இதில் வந்து V1 அப்படிங்கிறது யார் இண்டிகேட் பண்ணுறாங்க? Present form. அப்போ நான் இன்னைக்கு எடுத்திருக்கக்கூடிய வேர்ப் ஃபார்ம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஹர்ட் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ஹர்ட் அப்படிங்கிற வார்த்தை எப்படி சொல்லலாம்? நம்ம வந்து ஒரு பிசிக்கலாகவும் சொல்லலாம். அதாவது கீழே விழுந்து அடிபட்டதையும் நம்ம என்ன சொல்லலாம், எனக்கு இங்க காயம் பட்டுடுச்சு அப்படின்னு சொல்றது. அப்போ it hurted me அப்படிங்கிறது, இது எனக்கு கீழே விழுந்ததால இட், அதாவது இது ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட்ல தான் நீங்க இடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இட்டுங்கிறத சொல்லலாம், it hurted me அப்படிங்கிறது. இல்ல ஹர்ட் அப்படிங்கறத வந்து நீங்க நம்ம எதிர்க்க இருக்கக்கூடிய பேசுறதுனால கூட என்ன சொல்லலாம், நீங்க பேசுனது என்னை காயப்படுத்திருச்சு அப்படின்னு சொல்லலாம். அது வந்து எமோஷனலாகவும் சொல்லலாம். So the word of hurt அப்படிங்கிற ஒரு வார்த்தையை என்ன சொல்லலாம், பிசிக்கலாகவும் பிரிக்கலாம், எமோஷனலாகவும் பிரிக்கலாம் இல்லையா ஹர்ட்டுங்கிறத. ஸோ அதை V2ல எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். V2ல சொல்லும் போது ஹர்ட்டட் அப்படிங்கிறத சொல்லுவோம். ஸோ V3லயுமே நமக்கு என்ன வரும்? ஹர்ட்டட் அப்படிங்கிறதா வரும். ஸோ இந்த ஹர்ட் அப்படி ஹர்ட்டட் எப்படின்னாலும் என்ன சொல்றதுன்னா காயப்படுத்தியது அப்படிங்கிறதா சொல்லுவாங்க. ஸோ காயப்படுத்தியது அப்படிங்கிறதா ஏதோ ஒரு விஷயம் எமோஷனலாவோ பிசிக்கலாவோ நம்மள என்ன பண்ணிருக்கு, ஹர்ட் பண்ணிருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இப்போ இதை வந்து நம்ம எப்படி எழுதலாம்? ஏன்னா சிலருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, நான் கீழே விழுந்துட்டேன் அப்படின்னாலும் அந்த வலி வலிக்கிறோம் இல்லையா, அந்த வலிக்கிறத வந்து சொல்ல தெரியாது. அதாவது it's paining அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து ஒரு ப்ரொஃபஷனலாக நம்ம பேசணும் அப்படின்னா it's hurted அப்படிங்கிறது. ஸோ என்ன ஹர்ட்டட் அப்படின்னா காயப்படுது. அப்போ பெயின் அப்படிங்கிறது பார்த்தோம்னாலும் வலி அப்படிங்கிறது தான். பெயினுங்கிறது டைரக்ட் மீனிங் ஆஃப், டைரக்டா சொல்லணும்னா வலி அப்படிங்கிறது. ஹர்ட் அப்படின்னு டைரக்டா சொல்லணும்னா ஊண்டு, அதாவது காயம் அப்படிங்கிறதான் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பிரிச்சு சொல்லலாம். ஸோ நம்ம ஒரு ஸ்டைலிஷாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக பேசுறோம் அப்படிங்கும் போது ஹர்ட் அப்படிங்கிறத நீங்க யூஸ் பண்ணலாம். எது to be physical of a word or emotional of a word, ரெண்டுலையுமே நம்ம பயன்படுத்தலாம். அப்போ இந்த ஹர்ட் ஹர்ட்டடுங்கிறத எப்படி எழுதலாம்னு பாருங்க. ஸோ V2ன்னும் போது நம்ம எந்த ஃபார்ம்ல சொல்றோம்? Past form. V3ன்னும் போது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஃபார்ம்ல சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இப்போ இந்த ஹர்ட் அப்படிங்கிறத வந்து எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம்? ஸோ சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு நமக்கு யார் வேணும்? சப்ஜெக்ட் வேணும் இல்லையா? ஸோ நம்ம கிட்ட ஆல்ரெடி யார் இருக்காங்க? நிறைய லிஸ்ட் ஆஃப் சப்ஜெக்ட்ஸ் இருக்காங்க.
அப்போ சப்ஜெக்ட் போது I, we, you, he, she, they இவங்கெல்லாம் சப்ஜெக்ட் ரோல்ல நமக்கு ஆல்ரெடி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ்ல யார் கொடுக்குறாங்க? ஏவிங்கிற ரூலை கொடுக்குறாரு. ஸோ ஏவி நமக்கு என்ன ப்ரொடியூஸ் பண்றாரு? ஹேட் அப்படிங்கிறத கொடுக்குறாரு. அப்போ ஒரு சப்ஜெக்ட் கூட என்ன ஆட் ஆகுது? ஆக்சிலரி வேர்ப் ஆட் ஆகுது. இந்த ஆக்சிலரி வேர்ப் பாஸ்ட்ங்கிறதால என்ன எடுக்கிறோம்? ஹேடுங்கிறத எடுக்கிறோம் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன எக்ஸ்க்ளூசிவா பாக்குறது என்னது? Negative form. So negative ஃபார்ம்ல என்ன சொல்றோம்? நெகட்டிவ்னு எடுக்கும் போது எக்ஸ்க்ளூசிவா நாட் அப்படிங்கிறது ஆட் ஆகுது. அப்ப நெகட்டிவ் not add ஆகுது. இங்க வந்து ஆஸ் பர் the rule என்ன ஆட் பண்றோம்? V3 add பண்றோம். V3னா என்ன சொல்றாங்க? பிபி, அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறாங்க. அப்போ ஏதோ ஒரு சப்ஜெக்ட், இந்த சப்ஜெக்டோட ஆக்சிலரி வேர்ப் பாஸ்ட் பர்ஃபெக்டோடைய ஆக்சிலரி வேர்ப் ஆட் அப் பண்றோம். நெகட்டிவ் ஃபார்ம்ஸ்ல என்ன ஆட் பண்றோம்? நாட்ங்கிறது சொல்றோம். And then followed by rule of PP இல்லையா? ஸோ இப்போ நான் இதை சொல்றேன். ஹீ அப்படிங்கிற ஒரு எக்ஸாம்பிள், ஒரு சப்ஜெக்ட் வந்து நான் எடுக்கிறேன். ஹீ அப்படின்னு எடுத்துச்சு. அண்ட் ரூல் பிரகாரம் he had not, V3 என்ன எடுக்கணும்? ஹர்ட்டட் இல்லையா? He had not hurted me. அப்ப என்ன பண்ணல அவங்க? என்ன வந்து அவங்க ஹர்ட் பண்ணல அப்படிங்கிறது. அப்போ இந்த இடத்துல மீங்கிறது நான் என்ன குறிக்கிறது இல்லையா? அப்ப ஹீங்கிறது அவன் இல்லையா? அப்ப என்ன அவன் ஹர்ட் பண்ணல அப்படிங்கிறதா. இது இன்னும் வந்து ஒரு சென்டென்ஸா எப்போ அப்படின்றத சொல்லலாம். வென். இப்ப இந்த கொஸ்டின் வந்து இப்போ ஒரு ஆன்சரா இருக்கு. இப்போ he had not hurted me அப்படின்னு எழுதிருக்கோம். இது ஓகே, இது ஒரு கம்ப்ளீட் தான். இன்னும் அந்த ஹர்ட்டட் மீ எப்ப சொன்னாங்க, எப்ப என்ன ஹர்ட் பண்ணாங்க, இல்ல எப்ப என்ன ஹர்ட் பண்ணல அப்படிங்கறத வந்து when R வேர் அப்படின்ற மாதிரி குறிக்கணும், அப்படி ஃபில் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா he had not hurted me when I was a child. When I was a child. So அப்போ என்ன சொல்லலாம்? நான் குழந்தையாக இருந்தபோது என்ன அவங்க காயப்படுத்தவில்லை அப்படிங்கிறத சொல்லலாம். When I was a child அப்படிங்கும்போது நான் அப்படிங்கிறது இங்கே தான், நான் இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும். நான் குழந்தையாக இருந்தபோது என்ன அதாவது அவர்கள், அவள் என்னை, அவன் என்னை காயப்படுத்தவில்லை அப்படின்னு சொல்லலாம். இங்க தே போட்டீங்கன்னா அவர்கள் என்னை காயப்படுத்தவில்லை. அப்போ நீங்க பின்னாடி சொல்லக்கூடிய சென்டென்ஸ் எங்க வரும்? முன்னாடி வரும். முன்னாடி வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஆன்சர் வந்து உங்களுக்கு பின்னாடி போகும். ஸோ இது மாதிரி இந்த ஹர்ட் அண்ட் ஹர்ட்டட் வச்சுட்டு நீங்க உங்களோட சென்டென்சஸை ஃப்ரேம் பண்ணுங்க. ஃப்ரேம் பண்றது மட்டும் இல்லாம ஞாபகமா யூஸ் பண்ணி பேசுங்க. அந்த வார்த்தைகளை பேச பேச தான் உங்களுக்கு நிறைய இங்கிலீஷ் பேசுறதுக்கு வரும். அடுத்த கிளாஸ்ல அடுத்த ஒர்க் ஃபார்மோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட அடுத்த செக்மெண்ட் therinthu kolvom. நமக்கு தெரியாத விஷயம் ஆயிரக்கணக்கில் இருக்குங்க. அதுல ஒவ்வொரு நாளும் இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு விஷயமா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த செக்மெண்ட்ல என்ன சொல்லி தர போறாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில ஆப்ஜெக்ட் பொருட்கள் எல்லாம் கல்யாணம் பண்ண வித்தியாசமான கல்யாணங்களை தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது மேரியோ மெர்சியோ. ஸோ இவரை பத்தி சொல்லணும்னா ஹாம்பர்கர் இருக்குல்ல, பர்கர், அதை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. என்ன மேட்டர்னு கேட்டா, எனக்கு பர்கர்னா ரொம்ப பிடிக்கும், எத்தனையோ ஃபுட் இருக்கு, ஆனால் எனக்கு பர்கர் மட்டும் தான் ரொம்ப பிடிக்கும். இதை கூட விடுங்க, என் லைஃப் ஃபுல்லாகவே இந்த பர்கர் கூட தான் போக போகுது, எனக்கு பிடிச்சதே பர்கர் தான், அப்போ பிடிச்சதை கல்யாணம் பண்ணுறதானே கல்யாணம், எனக்கு பர்கரை பிடிச்சதுக்கு கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி விளக்கம் வேற கொடுத்துருக்காரு. எரேகா லிப்ரே அப்படின்ற ஒருத்தங்க ஈஃபில் டவர் இருக்குல்ல, ஈஃபில் டவர், அதை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா காதலுடைய சின்னமாக இருக்கக்கூடிய அந்த ஈஃபில் டவரை பேசாம ஏன் சின்னமாக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதையே காதலிச்சு திருமணம் வேற பண்ணியிருக்காங்க. மேரியன் ரோச்சா மேரியஸ் அப்படின்றவங்க ஒரு பொம்மையை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. சரி, இது கூட ஒரு வகையில் ஏற்றுக்கலாம்னு வச்சுக்கோங்க, பொம்மை பிடிச்சிருக்குன்னு. ஆனால் குழந்தை வேணும் அப்படின்றதுக்காக குழந்தை மாதிரியே ஒரு பொம்மையை தயாரிச்சு அவங்களே என் குழந்தை அப்படின்ற மாதிரி ஃபேமிலி ஃபோட்டோலாம் எடுத்து போஸ்ட் பண்ணுவாங்க தெரியுமா. ஆரோன் சீவர்னாக் அப்படின்ற நபர் அவருடைய ஸ்மார்ட் போனையே கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்டா, நம்ம லைஃப் ஃபுல்லாக யாருங்க அதிகமாக யூஸ் பண்ணுறோம்? ஸ்மார்ட் ஃபோனை தாங்க யூஸ் பண்ணுறோம். ஒய்ஃபை விட ஸ்மார்ட் ஃபோனை தான் அதிகமாக பார்த்துக்கிறாங்க. அதனால நான் பேசாமல் என் கூடயே ட்ராவல் பண்ணுற இந்த ஸ்மார்ட் ஃபோனையே கல்யாணம் பண்ணிட்டு என் மீதி வாழ்க்கையை கழிச்சிடுறேங்கன்னு ஃபீலிங்காக பேசிட்டு அப்படியே அந்த கல்யாணத்தையும் பண்ணியிருக்காரு. ஸோ ஸ்மார்ட் ஃபோனை இவர் மட்டும் இல்லை, நம்ம எல்லாருமே கல்யாணம் பண்ணி தான் சுற்றிட்டு இருக்கோம். என்ன அதெல்லாம் நல்ல காதல், நம்ம ஸ்மார்ட் ஃபோனோட வச்சிருக்கிறது கள்ள காதல். ரிச்சர்ட் ஃபோரிஸ்ன்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் இன்னும் கொஞ்சம் வித்தியாசம். மரம் இருக்குல்ல மரம், அதை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அட என்னங்க எப்படி பண்ணிட்டீங்கன்னு கேட்டா, இது இல்லைன்னா நம்மளால சுவாசிக்க முடியுமா? நம்ம சுவாசிக்கிறதுக்கு காரணமே மரம் தாங்க. எனக்கு உசுறு கொடுக்குற மரத்தை என்ன கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப ஃபீலிங்காக கல்யாணத்தை பண்ணியிருக்காரு. இந்த மேட்ரு இந்தியாவிலேயே வேற நடந்திருக்கு. சந்தீப் பட்டேல்ன்ற ஒருத்தர் ஒரு நாகப்பாம்பு இருக்குல்ல, அதை கல்யாணம் பண்றதுக்காக முயற்சி பண்ணியிருக்காங்க. பட் என்ன நடந்துச்சுன்னா, ஆக்சுவலாக அவர் சொன்ன ரீசன், இதுக்கு முன்னாடி ஜென்மத்தில் இந்த பாம்பு ஒரு பொண்ணாக இருந்துச்சு, நானும் அந்த பொண்ணும் அதிகமாக லவ் பண்ணோம், பட் அந்த ஜென்மத்தை எங்களால் சேர முடியல, இந்த ஜென்மத்தில் நாங்கள் சேர போகிறோம் அப்படின்றத சொல்லிட்டு இந்த ஜென்மத்தில் பாம்பாக இருந்தாலும் பரவாயில்ல நான் கல்யாணம் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி கல்யாணம் பண்ண வந்திருக்காங்க. இதை பார்க்கறதுக்கு லட்சக்கணக்கான மக்கள்லாம் கூட்டமாக சேர்ந்தாங்க. உடனே பப்ளிக் அஃபென்ஸ் அப்படின்னு சொல்லி போலீஸ் அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டாங்களாம். இந்தோனேஷியால கொயிருல் அனம் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, ரைஸ் குக்கர் இருக்குல்ல, அதை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. என்னங்க மேட்ரு ரைஸ் குக்கர் அப்படின்னு கேட்டா, இதுதானே நமக்கு சோறு போடுது, எனக்கு சாப்பாடுனா ரொம்ப பிடிக்கும், கரெக்டான நேரத்தில் பட்டுன்னு ரெடியாகி தந்துருது, அதனால தான் கல்யாணம் பண்ணிட்டேன். இது கூட ஒரு வகையில் ஓகே தாங்க. நாலே நல்ல டிவோர்ஸ் வேற பண்ணியிருக்காரு. இந்த கொடுமை எங்க சொல்ல, ஏன்னு கேட்டா எனக்கு ரைஸ் மட்டும் தான் சமைச்சு தருது இந்த குக்கரு, அதனால எனக்கு வேணாம் டிவோர்ஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்களெல்லாம் எந்த கேட்டகரியில் சேர்க்கறதுன்னு தெரியல, பட் நீங்க எந்த கேட்டகரியில் சேர்ப்பீங்கன்னு எனக்கு தெரியும். எனிவேஸ், இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvomல தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல சூப்பரான கண்டென்ட் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோவோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு சிறப்பான விஷயம் இருக்கும். இன்னைக்கு நாள்ல என்ன ஸ்பெஷல் டே அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூலை 9ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜூலை 9 என்ன அப்படின்னா, இயக்குனர் கே பாலச்சந்தர் அவர்களுடைய பிறந்த தினம். 1930ஆம் ஆண்டு ஜூலை 9ஆம் நாள் இவருடைய பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது.
கைலாசம் பாலச்சந்தர் என்பவர்தான் கே பாலச்சந்தர் என்பது அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகிறார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா நாடகத்துறையிலிருந்து திரைப்படத்துறைக்கு வந்தவர். இவர் முதல் படம் வந்து நீர்க்குமிழி 1965ஆம் ஆண்டு நாகேஷ் அவர்களை கதாநாயகனாக வைத்து இயக்கிய படம் தான் இவருடைய முதல் படமாக அமைந்தது. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய படங்கள் எல்லாமே மனித உறவுகளுக்கிடையே நடைபெறக்கூடிய அந்த சிக்கல்கள் மற்றும் சமூக பிரச்சனைகளை கருப்பொருளாக கொண்டு இவர் வந்து இவருடைய படங்கள் அனைத்தும் காட்சிப்படுத்தி இருப்பாருங்க. அதில் வந்து இவருடைய முக்கியமான படங்கள் வெற்றி படங்களாக அமைந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய அந்த வறுமையின் நிறம் சிவப்பு, உன்னால் முடியும் தம்பி, அபூர்வ ராகங்கள், புன்னகை மன்னன் போன்ற படங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த படங்களாக இவருக்கு அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதே மாதிரி வந்து இயக்குனர் கே பாலச்சந்தர் அவர்கள் வந்து 100க்கும் மேற்பட்ட படங்களை வந்து இவர் இயக்கியிருந்தாலும் எம்ஜிஆர் அவர்களை வைத்து இவர் ஒரு படம் கூட இயக்கவில்லை. ஆனால் தெய்வத்தாய் படத்திற்கு வந்து இவர் வசனம் எழுதியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்க செய்தி. அதே மாதிரி வந்து சிவாஜி அவர்களை வைத்து இவர் இயக்கிய ஒரே படம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எதிரொலி அப்படிங்கிற படத்தை வந்து இவர் இயக்கினார். அதே மாதிரி கவிதாலயா புரொடக்ஷன் என்கிற அந்த ஒரு தயாரிப்பு நிறுவனத்தையும் வந்து இவர் நடத்தி வந்தார். இவர் வந்து அறிமுகம் செய்த நடிகைகள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்ரீபிரியா. அதே மாதிரி நடிகர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜயகுமார், டெல்லி கணேஷ், ஜெய் கணேஷ், சரத்பாபு, சரிதா போன்றவற்றையெல்லாம் வந்து அறிமுகப்படுத்தினது யார் அப்படின்னா இயக்குனர் கே பாலச்சந்தர் அவர்கள் தான். அதே மாதிரி ராதா ரவியை வந்து அறிமுகப்படுத்தினதும் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இயக்குனர் கே பாலச்சந்தர் அவர்கள் தாங்க. இவர் வந்து ஜெயலலிதா அவர்களை வைத்து இவர் இயக்கிய ஒரு படம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேஜர் சந்திரகாந்த் அப்படிங்கிற படம். அதே மாதிரி இவர் வந்து கலர் வண்ணத்தில் வந்து இவர் எடுத்த படம், இயக்கிய படம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான்கு சுவர்கள் அப்படிங்கிற படத்தை வந்து இவர் இயக்கியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருக்கு வந்து பத்மஸ்ரீ விருது, தாதா சாஹேப் பால்கே விருது போன்ற பல விருதுகளை நம்முடைய இயக்குனர் கே பாலச்சந்தர் அவர்கள் பெற்றிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்க செய்திங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூலை 9 வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பனகல் அரசர் அவர்களுடைய பிறந்த தினம். 1866ஆம் ஆண்டு ஜூலை 9ஆம் நாள் பிறந்தார். இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் நிறைய பேருக்கு பனகல் அரசர் அப்படின்னா யாருன்னு தெரியாது. இவர் வந்து நீதி கட்சியில வந்து இவர் இருந்தார். சென்னை மாகாணத்தினுடைய முதலமைச்சராகவும் இவர் இருந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருடைய ஆட்சி காலத்துல தான் வந்து அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, அதாவது வந்து பறையர்கள் பஞ்சமர்கள் என்று அழைக்கப்பட்டதை வந்து ஆதி திராவிடர்கள் என்று அழைக்கப்பட வேண்டும் என்று சட்டத்தை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பனகல் அரசர் அவர்கள் தான். இவர் வந்து தெலுங்கர்களுக்காக ஆந்திர பல்கலைக்கழகமும் தமிழர்களுக்காக வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகமும் இவருடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்க வந்து ஒரு செய்திங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பனகல் அரசர் தான் என்ன பண்ணார் அப்படின்னா இந்து கோயில்கள் எல்லாத்தையுமே வந்து அரசாங்கத்திற்கு கீழே கொண்டு வர வேண்டும் என்பதற்காக வந்து ஒரு இந்து அறநிலைய சட்டத்தை வந்து கொண்டு வந்தவர் வந்து பனகல் அரசர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி சென்னையுடைய பகுதிகளை வந்து விரிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக சென்னையின் கிழக்கு பகுதியில் அமைந்த ஒரு பெரிய குளத்தை வற்றச் செய்து நிலமாக மாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதில் வந்து இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய டி நகர் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகள் எல்லாம் இது போன்று மீட்சி செய்யப்பட்ட இடங்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க வேண்டிய ஒரு செய்திங்க. இப்படி மிகச்சிறந்த ஒரு முதலமைச்சராக விளங்கிய பனகல் அரசர் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜூலை 9ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல வந்த 4 சூப்பர்பான செக்மெண்ட்ஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பர்பான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.